பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட திமுக கட்சியின் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் ஆகியோர் பங்கேற்று கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரைகளை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி, கட்சியில் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி செயல்பட வேண்டும். உங்கள் உள்ளே உள்ள சொந்த பிரச்சனைகளையும் இந்த கட்சியில் எடுத்து வரக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து திமுகவை சிறப்பான முறையில் வழிநடத்தி சென்று இருநூற்று முப்பது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் கட்சி கொடியை உங்கள் ரத்தமாக நினைத்து மதிக்க வேண்டும் என்று அமைச்சர் ஆர் காந்தி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நகர ஒன்றிய செயலாளர்களும் மற்றும் கட்சி உறுப்பினர்களும் பங்கேற்றனர்.